உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் ஏழாம் வாரம் புதன். தோன்றி மறையும் புகை. மனித வாழ்க்கையின் நிலையாமையை காட்ட நம் இலக்கியங்களில் பல உவமைகள் கையாளப்பட்டுள்ளன. நீர்க்குமிழி வாழ்வு மிகவும் பொருத்தமான உவமை. இங்கு மனித வாழ்வு புகை போல் மறையும் தன்மையது என்று அறிவுறுத்துகிறார். மனித வாழ்வின் நிலையாமையை எடுத்துரைப்பது பழைய ஏற்பாட்டு ஞான நூல் ஆசிரியர்களுக்கு கைவந்த கலை. மானிடர் அனைவரும் நீர்க்குமிழி போன்றவரே. திருப்பாடல் 39:5, 6, 12. நமது உயிர் மூச்சு வெறும் புகையே, அறிவு நம் இதய துடிப்பின் தீப்பொறியே. சாலமோன் ஞானநூல் 2:2. இதனால் மனித வாழ்வை வெறுக்கவோ வாழ்வை துறக்கவோ அழைக்கப்படவில்லை. மாறாக வாழ்வின் நிறைவு இறைவனைத்தான் என்று வலியுறுத்தப்படுகிறது. எனவே அவரை நம்பி அவரிடம் நம்மை கையளிக்க அழைக்கப்படுகிறோம். எவ்விதம் ஆற்றோடு கலக்காத கடலோடு சேராத துளி காய்ந்து போகிறதோ, அதுபோல் இறைவனோடு ஐக்கியப்படாத உயிர் மூச்சும் உறுதியற்றது என்பது தெளிவாகிறது. ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர், என் இறைவன், நான் புகலிடம் தேடும் மலை, அவரே என் கேடயம், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை, என் அரண். திருப்பாடல் 18:1-3. ஆண்டவரில் ஊன்றிய வாழ்வு மறையாது, மாறாக நிலைத்து நிற்கும் என்பதும் நம் நம்பிக்கை. உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நான் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். திருப்பாடல் 23:6.
ஆண்டவருக்கு திருவுளமானால். நம் வாழ்வின் நிறைவே இறை திருவுளம். அவர் திருவுளமே நமது பேரின்பம். எனவே நம் முடிவுகள், தீர்மானங்களின் வெற்றி எல்லாமே இறை திருவுளத்தை தேர்ந்து தெளிவதில்தான் அடங்கியுள்ளது. கிறிஸ்துவ வாழ்வின் ரகசியமும் ஆவியில் தேர்ந்து தெளியும் வழிமுறையே. தூய இஞ்ஞாசியார் இந்த ரகசியத்தையே ஆன்மீக பயிற்சிகளில் வழங்குகிறார். அன்றாட வாழ்விலும் நம் விருப்பு வெறுப்புகளை கடந்து இறை திருவுளத்தை நாடி செயல்படும் போது நம்மில் ஆழ்ந்த மகிழ்வும் நிறைவும் விளைகிறது. ஏனெனில் ஆண்டவரின் திருவுளம் நம்மை சுதந்திர மக்கள் ஆக்குகிறது, நமக்கு விடுதலை அளிக்கிறது, பிரச்சனைகளின் மத்தியில் துணிவும் ஒளியும் ஊட்டுகிறது. தூய பவுலடியார் தன் பயணங்கள் பற்றி முடிவெடுக்கும் போதெல்லாம் கடவுளுக்கு திருவுளமானால் என்றே குறிப்பிடுகிறார். ரோமையர் 1:10, 1 கொரிந்தியர் 4:19, 16:7. இதோ இறைவா, உம் திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன் என்று இயேசு கூறியதாக எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடல் கூறுகிறது. 10:7. என் இறைவா, உம் திருவுளத்தின்படி நடப்பதே எனக்கு இன்பம் என திருப்பாடல் ஆசிரியரும் ஜெபிக்கிறார். இறைவனின் திருவுளப்படி வாழ்வோரே இயேசுவின் உறவினர். விண்ணகத்திலுள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் தாயும் ஆவார். மத்தேயு 12:50. நற்செய்தி மார்க்கு இயல் 9 இறைவாக்கியங்கள் 38 முதல் 40 முடிய. ஆண்டவரால் அதிகம் அன்பு செய்யப்பட்டவர் யோவான். சீடனாகாத ஒருவன் இயேசுவின் பெயரை சொல்லி பேயோட்டுவதை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவர்களது முறையீடும் இயேசுவின் பதிலுமே இன்றைய நற்செய்தி. யோவானின் முறையீடு. யோவான் இடியின் மக்களுள் ஒருவர். யோவான் 23:17. ஆண்டவரின் நெஞ்சிலே நின்றவர், இயேசுவின் பெயரின் சக்தியை கண்டவர். கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கு மேலான பெயரை அவருக்கு அருளினார்.
ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். பிலிப்பியர் 2:9-10 என்பது பவுலடியாரின் போதனை. பேய்களை விட ஆற்றல் மிக்கவரின் பெயர்களை கூறி பேய்களை விரட்ட முடியும் என்பது அன்றைய நம்பிக்கை. இயேசுவின் ஆற்றலை அறிந்த ஒருவன் அவரது குழுவில் சீடனாக இல்லா நிலையிலும் அவரது பெயரை பயன்படுத்தி பேய்களை விரட்டுவதை யோவான் பார்த்து விட்டார். இடியின் மகனால் இதை ஜீரணிக்க முடியவில்லை. எனவே ஆண்டவரிடம் முறையிடுகிறார். அவன் நம்மை சாராதவன் என்பதே யோவானின் குற்றச்சாட்டு. அனைத்து மக்களின் அருள்வாழ்வு நலனுக்காக தம்மையே பலியாக்க வந்த உலக மீட்பரிடமே அவன் நம்மை சாராதவன் என்ற முறையீடு. நாம் அனைவரும் பரம தந்தையின் பிள்ளைகள் என்று கூறி அவரை அப்பா, தந்தா என அழைக்க கற்பித்த கர்த்தரிடம் நான் என் தந்தையிடமும் உங்கள் தந்தையிடமும் செல்லுகிறேன் என்று கூறி மனித குலத்தையே தன் சகோதரர்களாக எண்ணிய இயேசுவிடம் அவன் நம்மை சாராதவன் என்ற கூற்று எடுபடவில்லை. நாமும் இவன் என் உறவினன், ஜாதியன், குழுவினன் என்று கூறி சிலரை ஏற்றுக்கொள்வதையும் ஏனையோரை தள்ளி வைப்பதையும் இயேசு வெறுக்கிறார். பங்கிலே, சமுதாயத்திலே, துறவற சபையிலே பொறாமையால் தூண்டப்பட்டு தம்மை சாராதவர்களை வெறுத்து ஒதுக்குவதில்லையா? அன்பு சீடனே, இந்த அவல நிலைக்கு தள்ளப்பட்டால் நாம் எம்மட்டு? இயேசுவின் பதில், அவனை தடுக்காதீர்கள், ஏனெனில் என் பெயரால் புதுமை செய்பவன் என்னை பழித்து பேச மாட்டான். நமக்கு எதிராக இல்லாதவன் நம் சார்பாக இருக்கிறார். நன்மை செய்பவர்கள் யாராயினும் நாம் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். நல்லதை எண்ணுவோர் செய்வோருடன் நாம் ஒருங்கிணைய வேண்டும். மற்றவருக்கு பணிபுரிவதில் நாடு, மொழி, ஜாதி, சமயம் தடை இருக்கக்கூடாது.
கிறிஸ்துவை ஏற்றளவில் அறிந்து அவரை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தனது மனச்சான்றின்படி நல்லது செய்பவன் அவருக்கு அருகில்தான் இருக்கிறான். மாறாக கிறிஸ்துவர்கள் துறவிகள் என்று தம்மையே அழைத்து கொண்டு அவருக்கு அருகிலே இருப்பதாக எண்ணினாலும் அவர்கள் அவரை சாராது இருக்கக்கூடும். எனவே திரு அவையில் இல்லாதவர் எல்லோரும் மீட்படையார் என்பதும் அதில் உள்ளவர் அனைவரும் உறுதியாக மீட்பு பெறுவர் என்பதும் ஏற்புடையது அன்று. அனைவரும் இறைவனின் மக்கள், மீட்புக்குரியவர்கள். எனவே அனைவரையும் மதித்து அன்பு செய்து வாழ வேண்டும். இறைவன் எங்கும் எல்லோரிடமும் செயல் புரிகிறார் என்பதை நான் நம்புகிறேனா? நம்பிக்கையை அதிகரிக்க திருப்பலியில் நம்பிக்கையின் ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு மன்றாடுவோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.